ஹாய் வாங்க, வெயிலாக கொளுத்தி எடுக்குது பயங்கரமாக. குழந்தைங்கள்லாம் மதியம் டைம் நல்லா ஒரு மணி ஆக போகுது பாருங்கள். அவங்களுக்கு டெய்லி கூல்ட்ரிங்க்ஸு, ஐஸ்கிரீமு அது இதுன்னு வாங்கி கொடுத்து உடம்ப கெடுக்கிறத விட நம்ம வீட்டில் இப்படி செஞ்சு கொடுத்தோம்னா பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போது தயிர் எடுத்துக்கலாம், நீர் மோர் செஞ்சு கொடுக்கலாம். தயிர் வந்து ஒரு டம்ளர் தயிர் நாலு ட நாலு பேர் குடிக்கிற மாதிரி இல்லைன்னா அஞ்சு பேர் குடிக்கிற மாதிரி நீர் மோர் செய்யலாம். நல்லா ஒரு டம்ளர் தயிர், கெட்டி தயிர். அதுக்கு தேவையானது பாருங்கள், இஞ்சி இந்த மாதிரி கீனி வச்சுருக்கேன், போட்டுக்கலாம். இதெல்லாம் போட்டு செஞ்சு பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். கருவேப்பிலை, புதினா, கொத்தமல்லி, வாசனைக்கு ஜீரண சக்திக்கு சீரகம், சோம்பு கூட லைட்டாக போடலாம். அப்புறம் தேவைக்கேற்ற உப்பு, ஒரு ஸ்பூன் உப்பு போடுங்க. ஒரு ஸ்பூன் உப்பு, ஏன்னா அஞ்சு டம்ளர் மோர் கலக்க போகிறேன். உட்காந்துருக்காங்க டிஃபன் சாப்பிட்டு டிவி பார்த்துட்டு, அதனால் ஆளுக்கு ஒரு டம்ளர் சின்ன டம்ளரில் தரலான்னு. இது நல்லா கெட்டியாக அடிச்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். இதில் அவ்வளோ சத்து, மோரில் தான் நல்ல சத்து. இந்த ஐஸ்கிரீமு, கூல்ட்ரிங்க்ஸு அது இதுன்னு வீட்டில் செஞ்சு கொடுக்கலாம். வெளியில் செஞ்சு கொடுக்குறது அவ்வளோ உடம்பு கெடுதல். நமக்கு இந்த டேஸ்ட்டு கொடுக்கறதுக்காக கொஞ்சமாக, கொஞ்சம் நிறைய போட்டுறாதீங்க, ஒரு கால் ஸ்பூனு சர்க்கரை. அந்த டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வாங்க இதை நல்லா மிக்சியில் நைஸாக அடிச்சுட்டு வந்துடுவோம். அடிச்சுட்டு வந்து ஒரு அஞ்சு டம்ளர் ஆகிற மாதிரி ஒரு டம்ளருக்கு மேலே நல்லா கெட்டி தயிர் ஊற்றிருக்கேன். ஓரளவுக்கு அஞ்சு டம்ளரோ மூணு டம்ளரோ, எவ்வளோ ரொம்ப தண்ணியாகவும் குடிக்கக்கூடாது, ஓரளவுக்கு திக்காக எத்தனை டம்ளர் வருதோ அத்தனை டம்ளர் கலந்துக்கலாம். நீங்களும் இது மாதிரி குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் மத்தியானத்தில் கலந்து கொடுங்க. நிறைய இடத்துல அம்மா போட்டுட்ருக்குது. அதனால் நல்லா இந்த மோர் வீட்டில் இந்த மாதிரி கு பழ ஜூஸு, பழம்லாம் வாங்கிட்டு வந்து ஜூஸு இந்த மாதிரி வீட்லேயே எல்லாம் செஞ்சு கொடுக்க பாருங்கள். வெளியில் முடிஞ்ச அளவுக்கு வாங்கி கொடுக்காதீங்க. நாங்கள் உங்கள் வீட்டில் முடிஞ்ச அளவுக்கு தர்பூசு, கிருணி பழம், கோசப்பழம் இதெல்லாம் வாங்கி நல்லா அடித்து கொடுங்க. வாங்க இதை நைஸாக அடிச்சுட்டு வந்துடலாம். நல்ல வெயில். நீர் மோர் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சூப்பராக மூணு டம்ளர், ஒரு டம்ளர் கெட்டி தயிர் பெரிய டம்ளரில் மூணு டம்ளர் சூப்பராக நீர் மோர் குடிக்கலாம். வாங்க இதே மாதிரி நீங்களும் செஞ்சு போட்டு கொடுத்து பாருங்கள். அந்த டேஸ்ட்டே நல்லா வெயிலுக்கு நீங்கள் என்ன சாப்பிட்றத விட இது ஒவ்வொரு டம்ளர் கொடுத்துட்டிங்கன்னா குழந்தைங்களுக்கு அவ்வளோ நல்லது. நாமளும் ஒவ்வொரு டம்ளர் குடிக்கலாம். வாங்க இப்போ எல்லாம் எங்கள் குட்டீஸுங்களுக்கு ரெண்டு பேருக்கு நான் குடிக்க போகிறேன். எல்லாம் வேலைக்கு போயிட்டாங்க. நல்லா மா சாயந்தரம் தான் வருவாங்க. நாங்கள் மூணு பேரும் குடிக்க போகிறோம் சூப்பராக. நீங்களும் இது மாதிரி குட்டீஸுங்கலேருந்து பெரியவங்கலேருந்து வச்சு குடிங்க. என் சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் கட்டாயம் இது மாதிரி பால் வாங்கி போட்டு இல்லைன்னா தயிர் வாங்கி கூட அடித்து மதியம் கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு மேலே ஒரு மணிலேருந்து ரெண்டு மணிக்குள்ளே பிள்ளைங்களுக்கெல்லாம் கொடுங்க.
பயங்கர வெயிலாக இருக்குது. இந்த வெயிலுக்கு ஏற்ற மருந்து இதுதான். வாங்க சூப்பராக ஒரு பத்து நிமிஷம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அப்புறம் ஜில்லுன்னு குடிக்கலாம். குட்டீஸுங்களெல்லாம் கொடுக்க போகிறேன் பாருங்கள். ஒரு அஞ்சு நிமிஷம் ஃப்ரீசரில் வச்சு எடுத்துட்டேன். எங்கள் ரெண்டு குட்டீஸுக்கும் இப்போ கொடுக்க போகிறேன். வாங்க குடிக்கலாம்.